Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ஹரியாலி சிக்கன் தான் பார்க்க போகிறோம். ஹரியாலி பிரியாணி செய்வோம், சிக்கன் 65 செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சிக்கன் 65 செய்கிறதுக்கு நம்மளுக்கு புதினா தான் தேவைப்படும். ஒரு கட்டில் பாதி அளவு எடுத்து நம்ம வந்து போட்டுக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்துக்க வேண்டியதான், மண்ணெல்லாம் போக. கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகளும் போட்டால் சூப்பராகவே இருக்கும். கூட பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். கூடவே போட்டு தண்ணிலாம் ஊற்றாமல் அரைக்கிறதுக்கோசம் கொஞ்சம் போல் தயிரும் அதையும் கூட சேர்த்துக்கிட்டால் இன்னும் சூப்பராகவே இருக்கும். நான் பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவு கப்பில் தயிர் எடுத்துகிட்டு அது கூடவே சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். நான் வந்து அரை கிலோக்கு மேலேவே வந்து நான் சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கோடு போட்டு வாங்கிட்டிங்கன்னா உள்ளே வந்து நல்லாவே அந்த மசாலாலாம் ஊறி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, கூடவே பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப நம்ம காரம் போட்டாலும் நல்லா இருக்காது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் ரெட் சில்லி, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் பெப்பர் போட்டுக்கலாம். முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் நம்ம சேர்த்துக்க வேண்டியதாக, அந்த மஞ்சக்கரு வேண்டாம். 5 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி எல்லாமே வந்து இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் தயிரே போதும், நம்மளுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு கறியில் இருக்க தண்ணியும் சேர்ந்து ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால தான் அரை லெமன் வந்து எடுத்து நல்லா வந்து சாறு மட்டும் எடுத்துக்கலாம். சாறு நல்லா பிழிஞ்சு விட்ட உடனே உப்பு வந்து போட்டுக்க வேண்டியதாக. உப்பு போட்டுட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். நம்மளுக்கு சாப்பிடும் போது அந்த சிக்கனோடு சேர்ந்து சூப்பராகவே இருக்கும். நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம முட்டையோட வெள்ளைக்கரு போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு நல்லாவே கோட் ஆகும். மேலே நல்லாவே நம்மளுக்கு அந்த மசாலா உதிராமல் அப்படியே இருக்கும். ஆனால் நல்லா இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம வந்து ஊற வச்சாவே போதும். ரொம்ப நேரம் கூட ஊற வைக்க தேவையில்லை. இல்லைன்னா நம்ம எப்போ பொரிக்கிறோமோ அப்போ கூட எடுத்து பொரிச்சிக்கலாம். ஃப்ரிட்ஜில் கூட போட்டு மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நான் வந்து ஒரு 1/2 அன் ஹவர் வைக்க போகிறேன். மூடி போட்டு வச்சிட போகிறேன், அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா ஊறி இருக்குது. இந்த லெவலில் இருக்கும்போது நம்ம எடுத்து நல்லா வந்து பொரிச்சிக்க வேண்டியது தான். கடாயில் நான் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா காய வச்சு எடுத்துருக்கேன். நல்லா வந்து காயணும். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றி பொரிச்சுப்பேன். தீந்தோடனே மறுபடியும் கொஞ்சமாக ஊற்றி பொரிச்சுப்பேன். ஏன்னா நிறைய எண்ணெய் ஊற்றினா ரெண்டாவது வந்து நம்ம அந்த கொதிச்ச எண்ணெயை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆனோடனே எடுத்துக்க வேண்டியது தான். நான் கலர்லாம் வந்து எதுவுமே போட மாட்டேன். ஏன்னா அந்த க்ரீன் கலரில் புதினாவில் இருக்க கலரே போதும். ஏன்னா வெளியே வாங்கினா தான் நம்ம அந்த ஃபுட் கலர்லாம் போடுவாங்க. நான் வீட்டில் செய்கிறனா ஃபுட் கலர்லாம் போட மாட்டேன். அந்த கோல்டன் ப்ரௌனாக வந்தாவே போதும்னு நினைப்பேன். இப்போ நல்லா வந்து திருப்பி போட வேண்டியது தான். கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டில் வைக்கும் போது மட்டும் ஃபாஸ்ட்டாக வச்சு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணிட்டிங்கன்னா அப்படியே மெதுவாக வேகும். உள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து போடலாம். இருக்க மீதம் உள்ள கறியும் போட்டுக்க வேண்டியது தான். நான் சின்ன சின்ன பீஸாகவும் கொஞ்சம் போல் வாங்கியிருந்தேன், அதையுமே வந்து கூட சேர்த்து போட்டு பொரிச்சிக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து பொரிஞ்சிச்சு எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு அதை மீதம் உள்ள கறியை போட்டுக்கலாம்.
இந்த மாதிரியுமே செஞ்சு சாப்பிடலாம். லெக் பீஸ் இல்லைனாலும் நம்ம சின்ன சின்ன பீஸாக இருந்தாலும் இந்த மாதிரி மசாலா போட்டு சாப்பிட்லாம். நாங்கள் என் பசங்க ரொம்ப விரும்புவதுனால நான் லெக் பீஸ் வாங்கி எப்பயுமே வந்து பொரிப்பேன். அவ்வளோதான். இதுவுமே இந்த மாதிரி பொரித்து ஒன்று ஒன்றா போட்டு போட்டு எடுத்துக்க வேண்டியது தான். உங்களுக்கு மசாலா எதுவுமே உதிராது, நல்லாவும் இருக்கும், சாப்பிடவும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். புதினாலாம் போட்டிருக்கறனால ஒரு நல்ல ஒரு கம கமன் நீங்கள் பொரிக்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ வந்து இந்த சிக்கனுமே நல்லா வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்துட வேண்டியது தான். எடுத்துகிட்டு மறுபடியும் இன்னொரு லெக் பீஸ் வச்சுருக்கேன், அதையுமே வந்து பொரிச்சிட வேண்டியது தான். அவ்வளோதான், அதோட முடிஞ்சிடுச்சு. நான் பிளேட்டில் வச்சு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசம், சாம்பார் சாதம்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். சும்மாவே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களை இந்த வீடியோ தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம்.